உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் வருகிற இருபத்தி இரண்டாம் தேதி ராமர் கோவில் கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. கோவில் திறப்பு விழாவில் கலந்து கொள்ள உள்ள பிரதமர் மோடி விரதம் கடைபிடித்து தமிழகத்தில் உள்ள கோவில்களில் சுவாமி தரிசனம் செய்து வருகிறார். அதன்படி அவர் இன்று திருச்சி Shrirangam கோவிலில் சுவாமி தரிசனம் செய்தார். சுவாமி தரிசனம் முடித்துவிட்டு யானையின் அருகே மோடி செல்லவே அங்கிருந்த யானை உடனடியாக மோடியை கண்டவுடன் வணங்கியுள்ளது. இந்த நிகழ்வு அங்கிருந்தவர்களுக்கு இன்ப அதிர்ச்சியை கொடுத்துள்ளது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.